ஃப்ரீ வந்து மக்கள் சோம்பேறி ஆக்குற திட்டம், அது வேண்டான்னு. அதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸ்லாம் கொண்டு வரதே நான்.
அதானே?
இந்த ஃப்ரீஸ் கொண்டாங்க இல்லையா, இது நம்மளை வளர்ச்சி திட்டத்தை பாதிக்கும்.
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
புரியுதா? ஃப்ரீ எதுக்காக வாங்கி கொடுக்கணும்? எதுக்காக கொடுக்கணும்? நம்மளோட அவங்களோட வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் எனக்கு ஒரு அரசியல்வாதியின் கடமை.
I don't care.
அது ஃப்ரீயாக கொடுத்து அவங்களை வாய் அடிக்கிறதா கடமை?
டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
உன்னோட காசு இருந்தா குடிப்பே நீ.
கிழவனுக்கு வயசானாலும் ஐடியா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே இருக்கப்பா.
இல்ல, என் காசுல Government is an institution தானே.
மக்கள் காசு எடுத்து எப்படி கொடுப்ப நீ? மத்தவங்க அதனால ஒரு நீ நாலு பேருக்கு நீ இது பண்றதுனால மத்தவங்களோட பாதிக்குது இல்ல?
ரைட், மத்தவங்கள பாதிக்கல, என்ன பாதிக்குது?
இப்போ ஒரு 10 பேருக்கு தான் நீ கொடுக்க போற.
ஆமா.
என்ன இது அதெல்லாம் எவ்வளவு பேர்? 99 பேருக்கு பாதிக்கலாம்ல.
என்ன கிளாஸ் எடுக்கிறியா?
என்ன பாதிக்கும்?
அரசு இது இது அரசு அரசு இது இது அரசு
சாரி your honour, தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
திட்டங்கள் பாதிக்குது இல்ல, அவனுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்குது இல்ல.
இப்போ இவங்க ஃபோக்கஸ் பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன வெல் எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கோ, இங்கே எப்படி வளர்றதுக்கான எது எதெல்லாம் உதவி பண்ணுச்சோ அது எல்லாமே இவங்க ஃபோக்கஸ் பண்ணி அட்டாக் பண்ணுவாங்க.
செருப்பு பிஞ்சு போகும்.
எக்ஸாம்பிள் ரிசர்வேஷன் ஒன்று.
அதாவது எதெல்லாம் சாதாரண மனிதர்களுடைய வளர்ச்சிக்கு உதவுகிறதோ அதை அட்டாக் பண்றாங்க.
அதை வச்சு தான் மோசம் சொல்ல முடியும். ஏன்னா அதுதான் இங்கே உள்ளவங்க ஃபாலோ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க ஸ்டேட் இந்த லேயருக்கு. ஸோ அப்போ அதை ஃபோக்கஸ் பண்ணி ஹிட் பண்ணுறது. ஆனால் இதே தான் வந்து அடுத்த ஸ்டேட்ல இருக்கு. ஆனால் அங்கே அதை மோசம் சொல்ல மாட்டாங்க.
ஏன் அதுக்கு அவனுக்கு அந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கலன்னு தான் என்னுடைய கேள்வி. அவனுக்கு இலவசத்தை கொடுக்கறதுக்கு அவனுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, அவனுக்கு பர்ச்சேசிங் பவர் ஏற்படுத்தி கொடு. அதுதான் நான் கேட்கறேன். அது புரிஞ்சிக்காம இப்படி கேட்டேன் என்ன அர்த்தம்?
புரிஞ்சுக்காம இல்ல, இருங்க.
அவர் சொல்றது அப்படிதானே இருக்கு. அவரு பர்ச்சேசிங் பவர் கொண்டு பண்ணு.
அட சும்மா இரேண்டா.
அவருக்கு இலவசத்தை கொடுத்தா பிச்சைக்காரன் ஆக்குற.
முதல்ல பிச்சைக்காரன்னு சொல்லாதீங்க நீங்க.
பெத்த பையன் செத்த பையன் அடுத்து வவுந்து போட வரதான். ஆமா, பிச்சை திங்க பிச்சை திங்க பார்த்தா வந்து எனக்கு பிச்சைக்கார பையன் ஒரு 5 நிமிஷம் எச்சி கேளு காக்கா இந்த பையன் என்ன பேசுறான்?
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் ரிட்டையர்ட் சார், ரயில்வேல டிடிஆர்.
ரயில்வேல. உங்க சம்பளம் எவ்வளோ?
எனக்கு 1.25 லட்சம் ரூபா.
உங்களுக்கு என்னென்ன கொடுத்தாங்க? பென்ஷன் உண்டா?
பென்ஷன் உண்டு.
நீங்க ட்ரெயின்ல போறதுக்கு உங்களுக்கு ட்ரெயின் ஃப்ரீயா?
Train free.
ஏன் 1.5 லட்ச ரூபா சம்பளமும் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போக உங்களுக்கு வழி இல்லாமலா இருந்தீங்க?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
இல்லை சார், பாஸ் வந்து 3 அது இது ப்ரிவிலேஜ் சார். இது எம்ப்ளாயி கொடுக்குற
என்ன privilege? இது ஏன் privilege sir? நீங்க என்ன எனக்கு பிச்சை போடுறீங்களா? ஏன் privilege இது? இது ஏன் privilege இது ஏன் ப்ரிவிலேஜ்?
சொல்ல முடியும்?
நான் என்ன கேட்குறேன், 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு ட்ரெயின் டிக்கெட்டு ஃப்ரீ, வீடு அவைலபிளாக இருந்தால் ஃப்ரீ, மருத்துவம் ஃப்ரீ, இந்த ஃப்ரீ எல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு பேர் ப்ரிவிலேஜ். ஆனால் இல்லாதப்பட்டவன் 2 கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்றது மட்டும்.